Welcome to Mind Beat channel.
உழவு தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் முக்கியமாக பங்கு பெறுகிற மாடுகளுக்கும் பொங்கல் வைத்து மாடுகளை நல்லா சுத்தமா குளிக்க வச்சு அந்த கொம்புங்களுக்கெல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு அந்த சலங்கைங்க கட்டிட்டு கழுத்துக்கும் சலங்கைங்க கட்டுவாங்க. மாடை ரொம்ப அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு பூஜை பண்ணுவாங்க. மாட்டு வண்டியில மாட்டை பூட்டிக்கிட்டு அந்த கிராமத்துல இருக்கிற குழந்தைங்கெல்லாம் அந்த மாட்டு வண்டியில என்ன ஒரு சத்தமா பொங்கலோ பொங்கல் சத்தம் கொடுத்துட்டு போவாங்க தெரியுங்களா? அதை நான் பார்த்திருக்கேன் சின்ன வயசுலயே.
மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாலை நேரத்துல மூதாதையர்களுக்கு அவங்க விரும்பின பொருட்களை வச்சு கும்பிடுறது மிகவும் நல்லதுங்க. மாடுகளுக்கு முடிஞ்ச பொருட்களை சாப்பிடுவதற்கு கொடுக்கலாங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நந்தீஸ்வரரை வணங்கி வருவது மிகவும் நல்லது.
பொங்கல் வந்துவிட்டாலே கிராமங்களில் உரியடி விழா, கோலப்போட்டி, சறுக்கு மரம் ஏறுதல், கபடி, கயிறு இழுத்தல் போன்ற பல வகையான போட்டிகளும் இளைஞர்களின் வீரத்திற்கு எடுத்துக்காட்டான விளையாட்டாக ஜல்லிக்கட்டும் நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெறுவது மிகவும் சிறப்பான ஒன்று. பொங்கல் திருநாளில் நம் அனைவருடனும் வாழ்க்கையில் இணைந்துள்ள கால்நடைகளுக்கும் நன்றி சொல்வோம். விவசாய பெருமக்கள் விவசாயம் செய்யவில்லை என்றால் நமக்கு உணவு இல்லை. விவசாய பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் நண்பர்களே. காணும் பொங்கல் அன்னைக்கு கிராமத்துங்களில் லாரி வச்சிருக்கிறவங்க அந்த கிராமத்தில் இருக்கிறவங்கள எல்லாரையுமே ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு சந்தோஷமா கொண்டாடிட்டு வருவாங்கங்க.
காணும் பொங்கலை கன்னி பொங்கல்னு சொல்றது உண்டுங்க. கிராமத்துல கன்னி பொங்கல்ன்ற பேர்ல பல இடத்துல இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. ஊர்ல இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் அனைவருமே ஒரு இடத்துல ஒன்றா கூடி ஆடி பாடி இந்நாளில் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களாங்க. அவங்க அவங்கவுங்க வீடுல இருந்து கொண்டு வரக்கூடிய பலவிதமான பொருட்களை எல்லாம் பகிர்ந்து சாப்பிடுவாங்களாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணுன்றதுக்காக வீட்டிலேயே பொங்கல் வச்சு இந்த நாளில் குலதெய்வத்துக்கும் வழிபாடு செய்வார்களாங்க கிராமங்களில். காணும் பொங்கல் அன்னைக்கு கூட பிறந்தவங்களுடைய வீட்டுங்களுக்கு அண்ணன்மாருங்க தம்பியங்க போவாங்க. சகோதரிங்க அவங்களுக்கு நெத்தியில் பொட்டு வச்சு வரவேற்பாங்க. அண் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச பரிசு பொருட்களை சகோதரிகளுக்கு வாங்கி கொடுத்து சகோதரிகள் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இதை தான் கணுப்பிடி நோன்புன்னு சொல்லப்படுதுங்க. வட மாநிலங்களில் Bai jude என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு அழகான நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.